வணக்கம்ங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒன்று நினைப்போம், நமக்கு அதுக்கு வேறு மாறாக நடக்கும். அது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானங்க. அதாவது என்ன இதில் நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கும் மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. அது நம்ம ஒருவருத்தருடைய எண்ணம். இறைவன், உருவ வழிபாடு, இயற்கை, பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டவர் நம்ம என்ன வேணால் அதுக்கு பேர் வச்சுக்கலாம். ஆனால் நம்மளை ஒரு விஷயம் இயக்கி கொண்டே தான் இருக்குது அப்படின்றது 100% உண்மை. இது நம்ம வந்துட்டு ஒத்துக்கிட்டாலும் சரி, நம்ம இல்லை அப்படின்னு விதண்டாவாதம் செய்தாலும் சரி, இன்னைக்கு அறிவியலாகவும் சரி ஆன்மீகமாகவும் சரி, இதை வந்துட்டு ப்ரூஃப் நம்ம நிறைய நம்ம கையில் இருக்குது. இதை தர்க்கம் பண்ணுறவங்க கிட்ட நம்ம வந்து பேசி பலன் கிடையாது. நாம் உணர்ந்தால் மட்டும்தான் அதுக்கு தெரியும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளுக்கு நிறையா இழப்புகள், நிறைய வந்துட்டு எதிர்பாராத விதமான ஒரு நிகழ்ச்சிகள் நம்மளுக்கு நடக்கும். அப்பெல்லாம் அதுக்கு என்னங்க பேர்? நமக்கும் மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தானே உண்மையான ஒரு அர்த்தமாக நம்மளுக்கு புரியுது. இதில் இப்போ நான் ரீசண்டாக கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கும் மேலாக நான் ஒரு சின்ன பிரச்சனையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். ஏற்கனவே நான் நிறைய கொஞ்சம் 2-3 பதிவில் சொல்லியிருப்பேன். ஒன்னேராகவே என்னுடைய மனநிலை கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா என்னுடைய நகமும் சதையுமாக இருந்த ஒரு உறவு நான் இழந்துட்டு அதிலிருந்தே வெளியே வர முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் இந்த நொடி வரைக்கும். இன்றைக்கும் நான் அந்த உறவை அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவன் ஒருத்தன் இருந்தால் எனக்கு ரொம்ப, எனக்கு நான் என்ன கஷ்டமாக இருந்தாலும் இப்படின்றதுக்குள்ளே போய்க்கிடுவான். என்னுடைய உறவு பக்கத்தில் இருந்து அவன் வந்து நின்னாலே எனக்கு சிரிப்பு வந்துடும். அந்த உறவு, என்னுடைய உடன் இருந்த உறவு இன்னைக்கு இல்லைன்ற ஒரு பாதிப்பு, அதெல்லாம் வார்த்தையால் சொல்லவே முடியாது. நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி கசப்பான ஒரு அனுபவம் நம்ம தாண்டி வருவோம். லாஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி கூட எனக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு, பெயின் ஜாஸ்தி ஆகிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அது ஒரு 10 நாள் ரெக்கவர் ஆகி வெளியே வந்தேன். வெளியே வந்து அடுத்த அடி மறுபடியும் எவ்வளோ அங்கே தாங்கிறது, சரி போ, நடக்கும் நடக்கும், நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு அப்படின்ட்டு எங்கள் தம்பி இன்னொருத்தன் எனக்கு நடக்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம்க்கா, ஏன்னா நம்மளுடைய கர்மா நம்ம வந்து இப்படி தான் நடக்கும், நம்மளுக்கு இருக்குது அப்படின்னும் போது நம்மளுக்கு அது நடந்தே தான் ஆகும்னு சொல்லிட்டு என்னுடைய இன்னொரு தம்பி எனக்கு நிறைய மனம் கஷ்டமாக இருக்கும் போதெல்லாம் அவர் வந்து கொஞ்சம் ஆறுதலாக பேசுவாங்க. நமக்கே தெரியும். அவன் சொல்லுவான், அக்கா உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும்னு கிடையாது, உங்களுக்கே தெரியும், அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை நினச்சி கஷ்டப்படாதீங்க, அதுலேருந்து கடந்து வாங்க அப்படின்னு எல்லா விஷயத்துக்குமே எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பான். இப்போது அதை தான் சொல்கிறேன்ல, இப்போ இந்த 1 வீக்காகவே நான் ரொம்ப ஒரு வேற ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்னதான ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஒரு வாரமாக ரெஸ்ட் ஃபுல்லாக, நடக்கக்கூடாது எந்திருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஜென்ஸ் நடக்கக்கூடாது எந்திருக்கக்கூடாது அப்படின்னா ஒரு இடத்துல படுத்தா நம்ம லேடிஸ் எந்த அளவுக்கு அவங்கள பராமரிப்போம் அப்படின்றது நம்ம பார்த்துக்குவோம். ஆனால் நம்ம ஒரு லேடியாக இருந்துக்கிட்டு நம்மளை வந்துட்டு மற்றதுக்கு எல்லாம் கூட ஓகே, நம்மளுக்குன்னு இயற்கையான ஒரு விஷயம் நடக்கும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலில் ஃப்ராக்சர், காலில் வந்து அடிபட்டுடுச்சு. சரி விழுந்துட்டேன் அப்படின்னோடனே இம்மிடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். போகும்போது நான் என்ன நினச்சேன்னா, லைட்டாக ஏதாவது மேல் காயமாக இருக்கும், கொலுசு போடுவோம் பார்த்தீங்களா, ரைட் லெக்கில் ஆங்கிள் அந்த கீழ் முட்டி இருக்கும் பார்த்தீங்களா, குதிக்காலுக்கு சைடில், அங்கே மட்டும் லைட்டாக வீங்கிடுச்சு. அதனால் விழுந்த வேகத்தில் கால் ஊன்னு எந்திரிக்க முடியல, கால் வந்து கீழே வைக்க முடியல. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயினுங்க, சரியான பெயின், பயங்கர பெயின், தாங்கவே முடியல அந்த வலி என்னால். சரி சொல்லிட்டு இம்மிடியட்டாக நம்ம ஊரில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. எலும்பு டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் உடனே எக்ஸ்ரே பண்ணாங்க. இல்லைம்மா இது வந்துட்டு கிராக் இருக்குது, நீங்கள் வந்து மாவு கட்டு போட்டு தான் ஆகணும், நீங்கள் எந்த அளவுக்கு சேஃப்டியாக படுத்த படுக்கையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இதிலே சரியாயிடும், அப்படி சரியாகலைன்னா நம்ம ஏதாவது சிசேரியன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணி பெட் ரெஸ்ட் கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு காலை அசைக்காமல் பெட் ரெஸ்ட் இருக்க சொல்லியிருக்காங்க. 2 வீக்ஸ் ஒன்ஸ் மட்டும் வந்துட்டு செக் பண்ணிட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருக்கு பார்க்கலாம். கட்டு நனையாமல் வச்சுக்கோங்கன்னாங்க. கட்டு நீங்கள் நினச்சிட்டா பிரச்சனை இல்லை, ஒரு கட்டு கட்டுறதுக்கு இதுக்கு வந்துட்டு எப்படியும் 3000 ரூபாய் கிட்ட ஆகும் அப்படின்னாங்க. அதனால் கட்டும் நனையக்கூடாது, நாமளும் இயற்கை உபாதைகள்லாம் நாமளும் கழிக்கணும். ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. நான் ஃபஸ்ட்டு 2 டேஸ் எனக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம பொதுவாக எல்லாருமே சுத்தமாக இருக்கிறவங்க தான், எல்லாருமே எல்லா வகையிலுமே சுத்தம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸ்பெஷலாக என்ன நான் சொல்லிக்கிறேன்னா, நான் ஒரு படி மேலே எல்லாத்துலேயும் சுத்தம் பார்க்குறவ. பயங்கரமாக வீடாகட்டும், பசங்களுக்காகட்டும், வீட்டில் சமையலாகட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக நீட்னஸாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் எடுத்தால் எடுத்த இடத்துல வைக்கணும், பேசும்போது கிளியராக பேசணும், உடம்பு சுத்தமாக வச்சுக்கணும், கடையில் இருக்கிற சாப்பாடு சாப்பிடக்கூடாது, ஆரோக்கியம்தான் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு அது வந்து பயங்கரமாக நினைக்கிற ஆள் நான். ஆனால் இந்த மாதிரி ஆளுக்கு தான் இப்படியெல்லாம் ஒரு சோதனை வரும் அப்படின்றதும் எதிர்பார்த்தது தான், எதிர்பார்க்காததும் கூட. ஆனால் நடந்துருச்சு. கூட இருந்து எங்கள் அம்மா தான் எல்லாமே என்னை பார்த்துக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா என்னால் முடியாது. எங்கள் அம்மா வந்து கூட இருந்து எல்லாமே சமைச்சு அவங்க இங்கே வந்து எனக்காக எல்லாம் பார்க்குறாங்க. வேறு ஆள் கிடையாது. அடுத்தது எனக்கு 2 ஆம்பளை பசங்க, பொம்பளை பிள்ளை கிடையாது. அதெல்லாம் எனக்கு என் பெரிய பையன்தான் வந்துட்டு என்னுடைய இயற்கைக்கு நான் என்ன பண்ணணும், நம்மளுடைய இயற்கை உபாதைகள் இருக்குது பார்த்தீங்களா, பாத்ரூம் போகிறதாகட்டும், கொஞ்சம் குளியலுக்கு ஆகட்டும், பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விடுறதாகட்டும், இல்லை படுத்த இடத்துலேருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதாகட்டும், எல்லாமே என்னுடைய பெரிய பையன்தான் வந்து எல்லாமே பார்த்துக்கிறான். பொம்பளை புள்ள இல்லை, நம்ம நினைப்போம்ல பொம்பளை புள்ள நம்மளுக்கு இதெல்லாம் செய்யணும், கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் நம்மளுக்கு அச்சமாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தாண்டி பார்த்துக்கிறாங்க. பையன் இல்லாதப்ப அம்மா பார்த்துக்குவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தாண்டி வரணும். எனக்கு 2 மாதமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது ஏன் முக்கியமாக நான் இது ஒரு வாரம் ஆயிடுச்சு மேலே, ஆனாலும் நான் ஏன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டீஸ் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டில் பெரிய அம்மா வந்து இவங்களுடைய அம்மா வந்து குட்டி போட்டாங்க. இவங்க அம்மா குட்டி போட்டுட்டு நம்ம கிட்ட இவங்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க. இதில் 4, இந்த 2 வந்துட்டு வெளியே இருக்கிறாங்க. இவங்க என்கிட்ட ஒரு வாரமாகவே, ஆனால் என் குரல் அம்முக்குட்டி அம்முக்குட்டி அதோ பார்க்குறாங்க பாருங்க, அம்முக்குட்டி அப்படின்னு சொன்னாலுமே எங்கே இருந்தாலும் ஓடி வந்துருவாங்க. என்கிட்ட வந்தால் இன்ஃபெக்ஷன் ஆகும் எனக்கும். இவங்க நான் டெய்லி குளிக்க வைப்பேன். நான் இவங்க யாரும் இப்போ அதை குளிக்க வைக்கல. இவங்க வந்து பாருங்க, இங்கே எல்லாம் வெளியே போயிட்டாங்க, அம்மா தம்பி எல்லாம் வெளியே போயிட்டாங்க, பையெல்லாம் டக்கு டக்குன்னு என்கிட்ட ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்து இந்த காலெல்லாம் அப்படியே அவங்க ஒரு மாதிரி அவங்க நாக்காலே இது பண்ணிட்டு வந்து எவ்வளோ சுகமாக தூங்குறாங்க பாருங்க. எங்கள் பக்கத்தில் ஏதோ அவங்க அம்மா கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு சுகத்தில் அருமையாக தூங்குறாங்க. என் குரலை கேட்டுட்டு நான் ஒரு வாரமாக சரியாக வெளியே போகலை, இப்படி இந்த ரூம்லேயே இருக்கிறேன். என் குரலை கேட்டால் கத்துக்குவாங்க, பக் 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 பவு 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 அப்படி கத்துவாங்க. என் குரலை கேட்டுட்டு இப்போ வந்து என்னமோ அவங்க அம்மா கூட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வில் எவ்வளோ சுகமாக தூங்குறாங்க பாருங்க. அம்மாக்குட்டி அம்மா இவங்க தாங்க வந்துட்டு காலெல்லாம் அப்படியே பண்ணிட்டு இவங்க கால் கால் இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க இதே மாதிரி இந்த பிளாக் ஒன்று, இவங்க ஒன்று, பிஸ்கெட் கலரில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்கள உள்ள விடலை, ஏன்னா ஏதாவது ஆட்டிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னென்ன கால் அசையாமல் பத்திரமா வச்சு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விரல் மட்டும் கொஞ்சம் வீக்கம் வாங்கிடுச்சு. இந்த கட்டை விரல் பக்கத்தில் இருக்கிற விரல்கள் மட்டும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லாட்டினா உங்களுக்கு வந்து வீக்கம் கொடுக்கும் அப்படின்னாங்க. அதுதாங்க நான் ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா, நமக்கும் மீறின ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. நான் அன்னைக்கு போட்ட பிளான் வேற, ஆனால் நடந்த செயல் வேற. இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நடக்கிறது மட்டும்தான் நடக்கும், நம்ம கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்றது நம்ம முழுசாக தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சில பேர் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நான் உன்னை நினச்சேன்ப்பா, நினச்சதே நடக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதே தான் நினச்சியே பார்க்கலங்க, எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சிடென்ட்ன்றது எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் இருக்கிறதே மாடி வீட்டில் மேலே இருக்கிறேன். இந்த கட்டு கட்டிட்டு ஏறும்போது ரொம்ப சிரமம், இறங்கும்போது சிரமம். அதுக்கப்புறம் இதில் முந்தா நாள் எனக்கு கொஞ்சம் வீசிங் இருக்கிறதுனால நான் இதை நினச்சி கொஞ்சம் ஒரு கஷ்டமாக இருந்தோம் 2-3 நாளுக்கு. என்னடா எப்படி மேனேஜ் பண்ணுறது, நம்ம ஒரு மாதிரி இருந்தோம், இப்போ கால் அடிப்பட்டதுனால நம்மளோட இயற்கை விஷயத்துக்கு நம்ம எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கொஞ்சம் அந்த ஒரு டென்ஷன் இருக்கும் இல்லைங்களா எல்லாருக்குமே. நம்மளுக்கு எப்படி இவங்க கைட் பண்ண போகிறாங்க, நம்ம எப்படி இதை நடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோம் இல்லைங்களா. அப்புறம் 2 நாள் கழித்து இதை மாதிரி கொஞ்சம் இந்த வாக் ஸ்டிக் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லிட்டு இதை வச்சு தான் கொஞ்சம் அப்படியே பிடிச்சி பிடிச்சி கொஞ்சமாவது எந்திரிக்கு படுத்துட்டே இருக்க முடியலங்க. முதுகு வலி, பின்பக்கம் வலி, 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி கை கால் வலி, முதுகு வலி எல்லாமே இருக்குது, முடியல என்னால். அதனால் இது மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன். இது வாங்கிட்டு வந்துச்சுன்னா இப்போ சும்மா நடந்து நடந்து அப்படியே போகிற லைட்டாக சும்மா இந்த ரூம்குள்ளேயே 2 ஸ்டெப்பு 4 ஸ்டெப்பு. நான் பயங்கரமாக ஆக்டிவாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பேன், ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன். துரு துரு துருன்னு வீட்டுக்குள்ளே எல்லா வேலையும் பட்டு பட்டு பட்டுன்னு முடிச்சிடுவேன். என்னை போட்டு இப்போ கட்டி வச்ச மாதிரி இருக்குது எனக்கு. கொஞ்சம் கூட நான் உட்கார மாட்டேன், எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். வீட்டில் வீட்டை பார்த்துக்கிறது, பசங்க பார்த்துக்கிறது. நான் இந்த மாதிரி எனக்குன்னு ரெஸ்ட்டுன்னு எடுத்துக்க மாட்டேன். அம்மா வீட்டில் அம்மா கவனிக்க, அம்மா வீட்டுக்கு போய் பார்க்கறது, இதுக்கப்புறம் பசங்களை கவனிச்சுக்கிறது, என் வேலையை பார்த்துக்கிறது, யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கறது, ஆலோசனை பண்ணுறது, இந்த மாதிரியான என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் கிட்ட போய் கொஞ்சம் ஆக்டிவாக ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பேன். இப்போ ஒரு வாரமாக இப்படி என்னை படுக்க வச்சது சரிங்க, எல்லாம் இந்த பிரபஞ்சம் கையில் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு டே ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் படத்தில் காமெடியில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் சரியாக போயிடுமா அப்படின்னு கேட்டாக்கா அதுவாக பழகிடும் அப்படின்ற நிலைமையில இப்போ நான் 2 நாள் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தேன். அடுத்த கொஞ்சம் 4-5 நாளுக்கு இப்போ ஓ இது இப்போ நான் பழகிட்டு இதுலேருந்து கடந்து வரத்துக்கு நான் முயற்சி பண்ணணும். யாராருக்கும் எவ்வளோ எவ்வளோ அடிபட்டு இருக்கு, அவங்கெல்லாம் வெளியே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ நான் இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வரத்துக்கு மட்டும் நான் வந்து முயற்சி பண்ணணும். இப்போ நான் தூங்கி எந்திரிச்சு பேசுகிற இந்த வீடியோ டைம் நான் இருக்கும் இப்போ மணி 7:15 காலைல எந்திரிச்சேன். தூக்கம் இல்லைங்க நைட்டெல்லாம். அந்த வலி எப்படி தெரியுங்களா, அப்படியே ஒரு மாதிரி அந்த விணுக்கு விணுக்கு விணுக்குன்னு இருக்குது உள்ளுக்குள்ள பெயின். யார்ட்டையும் சொல்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை, எங்கேயோ டக்கு டக்கு டக்குன்னு வலி. பெயின் கில்லர் டேப்லெட்டு, டானிக்கு பாருங்க, டானிக்கு டேப்லெட்டுங்க இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. சரிடா சரிடா, கால்சியம் டேப்லெட்ஸு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் போட்டு இதெல்லாம் இப்போ இந்த ஒரு 10 நாளைக்கு இன்னும் ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு, அதாவது 1 வீக் கொஞ்சம் கடந்துட்டேன். இன்னும் ஒரு 1 வீக் கடந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னாக்கா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போங்க பார்ப்போம். நான் தொடர்ந்து என்னால் ஒரு 7-8 மாதமாகவே நான் நிறையா கண்டென்ட்டு பேசணும் அப்படின்னு நினச்சா கூட என்னால் பேச முடியாத மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. அதான் வீட்டில் கொஞ்சம் ஒரு எதிர்பாராதமான ஒரு இழப்பு, ரொம்ப என்னுடைய உயிர் இழப்பு, உயிருக்கும் மேலான ஒருத்தங்க இழப்பு. அதுலேருந்து எப்படியாவது என்னை மைண்டு டைவர்ட் பண்ணலான்னு கடந்து கடந்து வந்தாலும் அவனை நினச்சி நினச்சி அழுது அழுது தூக்கம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகி ஏக்கமாகி அப்புறம் மறுபடியும் நெஞ்சு வலி வீசிங் வந்து அது கொஞ்சம் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி மறுபடியும் தூக்கம் இல்லாமல் தவிச்சு மறுபடியும் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு போயிட்டு இப்போ இங்கே வந்து கால் கட்டில் வந்து இப்போ நிற்கிது எனக்கு. சரிங்க, நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இதுலேருந்து கடந்து வர்றது தான் நான் இதுக்கப்புறம் பார்க்கணும். ஏன்னா நான் இப்படி இருக்கிறதுனால என் வீட்டில் இருக்கிற என் பையங்க பசங்க எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என் இதில் காமிச்சிக்க மாட்டுறாங்க, வெளியே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கும் தொந்தரவு இல்லாமல் சீக்கிரமாக இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். வேறு வழி கிடையாது இல்லைங்களா? அம்மா இவங்க தான் ஓடி வந்து என் காலை பிடிச்சி நான் குரலை கேட்காம இருக்க மாட்டாங்க. அம்முக்குட்டி அண்டிப்பட்டு தங்கமாடி இது, அம்மு பிள்ளையாடி இது, தங்க பட்டாடி இது. ரொம்ப பாசமா இருக்கிறாங்க மனுஷங்களும் பாசம். மனுஷங்ககிட்ட ஏதாச்சும் சில முரண்பாடுகள் வரும், எதிர்பேச்சு முரண்பாடுகள் வரும். ஆனா இவங்க மாதிரி ஆள்கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே கிடையாதுங்க. என் குரலை கேட்டோடனே எல்லாம் கதவை லாக் பண்ணிருவாங்க, போகக்கூடாது அப்படின்ட்டு. கதவை பிடிச்சி பெராண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு வெளியே கத்துறாங்க, இவங்கள மாதிரி இன்னொரு ஜோடி வெளியே கத்திட்டு இருக்கிறாங்க இங்கே வரணும் அப்படின்ட்டு. இதுக்கே எங்கள் அம்மாலாம் வேண்டாம் இந்த மாதிரி போடாத அப்படின்னாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்குது, அதுக்காக தான் இது போடுற அந்த பதிவு. ஓகேங்க, இவங்களையும் கொஞ்சம் வெளியே விட்டு சொல்லிடலாம், போதும். எங்கள் அம்மா வந்து என்ன திட்டுவாங்க, ஏன் இப்படி வச்சு பண்ணுற, இன்ஃபெக்ஷன் ஆகும்ல, சொன்னா நீ கேட்க மாட்டியா அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்ன பயங்கரமாக திட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்களையும் போய் விட்டுடலாம். ஓகே நண்பர்களே, நமக்கும் மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை, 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 100% உண்மை. நம்ம எந்த அளவுக்கு முரண்பாடு விதண்டாவாதம் பேசினாலும் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விதி வலியது, விதியை நம்ம மதியால மாத்தலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட விதி வலியது அப்படின்றத நானுமே உணர்றேன். சமயம் நானும் இதெல்லாம் எடுத்துக்காத ஆள் தான். இப்போ வந்து இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்றது எடுத்துக்கிறதுன்றது கண்கூடா ஒரு உணர்வா நடக்கும்போது ஓ இருக்குமோ அப்படிதானோ அப்படின்னு நம்மளுக்கும் ஒரு மைண்ட் செட்டு தோண வைக்கிது. புரிதல் இப்பதான் நமக்கும் அது மாதிரி நடக்குது. அதனால விதி வலியதுன்னு சொல்ற, எந்த வேலை எப்படி பண்ணாலும் நமக்கு மேல ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்கும். அதையும் தாண்டி நாமளும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். எப்பவுமே எங்காவது போகும்போதோ வரும்போதோ ஜாக்கிரதையா இருங்க, சேஃபா இருந்துக்கோங்க, பத்திரமா இருங்க. ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி வீடியோ பேசியே, அதனால தான் இது பேசணும் அப்படின்னு தோணுச்சு. எனக்கே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது இந்த மாதிரி வீடியோ போடும்போது. என்ன நான் மறந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக நான் ஃபீல் பண்ணுறேன். மைண்டு கொஞ்சம் எனக்கு ஃப்ரீ ஆகுது இந்த மாதிரி வீடியோ பேசும்போது. ஏன்னா எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, உடம்பும் சரியில்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி பேசினா நான் என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கிற கசப்பான விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இப்போ ஒரு இழப்புன்னு சொன்னேன்ல, அதுலேருந்து கொஞ்சம் மைண்டு டைவர்ட் ஆகுறேன். என்னுடைய மருத்துவர், ஹோமியோபதி மருத்துவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, கைட்னஸ், என்ன பிலாசபர் அப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அவர் கிட்டத்தட்ட எனக்கு 15-18 வருஷமாக ரொம்ப வருஷமாக தெரியும் எனக்கு அவரை. அவர் எனக்கு கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, உனக்கு எது பிடிக்குதோ அதை பண்ணுமா, உன் மைண்டு டைவர்ட் பண்ணு, தம்பி ஞாபகத்தில் இருந்து இன்னும் ஒன்னே நீ கெடுத்துக்காத, உங்கள் தம்பி உன் கூட இருந்து உன்னை பார்த்துக்குவாரு நம்பு அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளோ அட்வைஸ் பண்ணி எவ்வளோ எனக்கு ஆறுதல் மோட்டிவேட் பண்ணாலும், என் தம்பி இன்னொரு தம்பி இருக்கிற அவங்க எவ்வளோ எனக்கு ஆறுதல் பண்ணாலும் எல்லாரையும் மறைச்சிக்கிட்டு நான் தினமும் தூங்காமல் அழுதுட்டு தான் இருக்கிறேன்.
அது வந்து கடந்து வரத்துக்கு எனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னென்னா, இந்த மாதிரி வீடியோ பேசினா கொஞ்சம் நம்ம அதை அந்த இழப்ப அந்த நேர நொடி மறந்து கடந்து என்ன நானே புதுசாக பார்க்குற நேரமாக இருக்கும். அந்த வீடியோ பண்ணும்போதோ ரீல்ஸ் பண்ணும்போதோ அப்படி தான். சரி, ஏதோ மைண்ட் ரிலாக்ஸ்க்காக உங்ககிட்ட இப்போ நான் என்னுடைய மனசில் இருந்த ஒரு சின்ன சின்ன ஒரு கஷ்டங்களை நான் ஃபீல் பண்ணி பேசிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் விட்ட நிறைய பேசுவேன், வேண்டாம். சீக்கிரமாக எனக்கும் இந்த கால் சரியாயிடும் அப்படின்ட்டு நானே நம்புகிறேன். இந்த பதிவை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர். சேஃபாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதை விட முக்கியம், எப்போ எது பண்ணாலும் பத்திரமா ஜாக்கிரதையாக பண்ணுங்க. Take care. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். டாடா, பாய்.